This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மணத்தக்காளி கீரை கூட்டு தான் பார்க்க போறோம். இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்க பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான இந்த மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இது கூட கீரையை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு கட்டு அளவுக்கு மணத்தக்காளி கீரை நல்லா க்ளீன் பண்ணிட்டு கழுவிட்டு அதை ஆட் பண்றேன். இப்போ இது கூட ஒரு 4ல இருந்து 5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதையும் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி ஊற்றி இதை மூடி வேக வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் அதை மிக்சி ஜார்ல ஆட் பண்றேன். நீங்க மத்து வச்சு கடையிறதுனால கடைஞ்சிக்கலாம். நான் மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி லைட்டா ஒரே ஒரு சுத்து மட்டும் அரைச்சாலே போதும், நமக்கு ஈஸியா ரெடி ஆயிடும். இப்போ இது லைட்டா அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸா அரைச்சிடக்கூடாது. இப்போ நம்ம கீரை ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அடுத்ததான் இதை தாளிக்கிறதுக்காக நான் ஒரு பேன் வச்சிருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்றேன். உளுந்தம்பருப்பு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா 1/2 ஸ்பூன் ஜீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் இது கூட மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். கூடவே ஒரு 10ல இருந்து 15 சின்ன வெங்காயம் அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அது கூடவே 2 பச்சை மிளகாய், 2 சிகப்பு மிளகாய் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா நான் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எது வேணாலும் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமா உப்பு போட்டுக்கிறேன், வெங்காயத்துக்காக மட்டும். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இது கூட கீரையை ஆட் பண்ணிடலாம். கீரையை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா குக் பண்ணிக்கங்க. ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நல்லா குக் பண்ணியாச்சு. இந்த அளவு குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே மணத்தக்காளி கீரை வச்சு பொரியல் மட்டுமே பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா இந்த கூட்டை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.